இரண்டாவது மனிதர் சொல்கிறார், இந்த முகத்தை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா? இந்த மூஞ்சை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதிலே காயம், பயங்கரமான காயம், சொல்லால் அடிக்கப்படுகிறார்கள். மூன்றாவது மனிதர் சொன்னார், நான் உங்களிடத்துல பக்கத்துல நின்று பேசுறதுக்கு கூட உங்களுக்கு தகுதி கிடையாது. எப்படி? நான் பக்கத்துல நின்று பேசுறதுக்கு கூட உங்களுக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே முதலில் வார்த்தைகளால் வசைபாடுகிறார்கள், வார்த்தைகளால் சொல்லால் அடிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இதுதான் உங்களுடைய முடிவா என்பதாக கேட்டார்கள். ஆம், இதுதான் எங்களுடைய முடிவு. அப்படி என்றால் இதை ரகசியமாக வைத்துக் கொள்ளுங்கள், நான் மற்ற மக்களுக்கு நான் தாவத்து கொடுக்கிறேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மக்களுக்கு தாவத்து கொடுக்கிறாங்க. இந்த மக்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சூனியக்காரர், பைத்தியக்காரர், இவர் ஏமாற்றுக்காரர் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு வசைபாட முடியுமோ அந்த அளவுக்கு வசைபாடுகின்றார்கள். இறுதியாக 10வது நாள் இந்த தாவத்து கொடுத்த இந்த 10வது நாள் இருக்கிறது, இறை அழைப்பு கொடுத்தார்கள் அல்லவா, ஈமானின் பக்கம் வர வேண்டும் என்ற அழைப்பு கொடுத்தார்கள் அல்லவா, அந்த 10வது நாள் ஆண்களை ஒரு அணியாகவும் பெண்களை ஒரு அணியாகவும் சிறார்களை ஒரு அணியாகவும் நிப்பாட்டி வைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலினுடைய பகுதி, அந்த நரம்பனுடைய பகுதி இருக்கிறது, அந்த நரம்பனுடைய பகுதியை பார்த்து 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 கல் எறியப்படுகிறது. சுபஹானல்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலையின் மீது வீசப்படும் போது ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் கட்டி பிடிக்கிறார்கள். பெருமானார் உடம்பு முழுக்க ரத்தம் வழிந்தோடுகிறது, குருதி வழிந்தோடுகிறது, பிளட் வழிந்தோடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரத்தத்தை எடுத்து தன்னுடைய மேனியின் மீது பூசிக்கொண்டார்கள். பூசிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இந்த ரத்தத்தை மட்டும் நான் விட்டிருந்தால், இதனுடைய ஒரு சொட்டு ரத்தத்தை இந்த பூமியில் விட்டிருந்தால் இந்த பூமி முழுக்க அழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த ரத்தத்தை எடுத்து மேனியில் தேய்த்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இதற்கு பின்னால் வரக்கூடிய மக்கள் நிச்சயம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கைக்குரிய வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, எத்தனை, அதாவது இங்கிருந்து இவ்வளவு தூரம் அல்ல, 3 கிலோமீட்டர் தூரம், 3 கிலோமீட்டர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 கிலோமீட்டர் தூரம் அடி வாங்கிக் கொண்டே போகிறார்கள். ஒவ்வொரு அடியும் இந்த காலை நோக்கி வீசப்படுகிறது. பெருமானாருடைய உடம்பு முழுக்க ரத்தம். அந்த ரத்தத்தை எடுத்து மேனியில் முழுக்க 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 பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேய்த்துக் கொண்டு அழுது கொண்டே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனார்கள். இந்த இடத்திலிருந்து அழுது கொண்டே போனார்கள். உத்துபா ஷைபா, அதாவது ரபியாவுக்கு சொந்தமான ஒரு தோட்டம் இருக்கிறது.